Tharangambadi அருகே திருக்கடையூரில் இருந்து சீவக சிந்தாமணி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு செல்லும் சாலை பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு சாலை அமைக்கும் பணி பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் துவங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர், சீவக சிந்தாமணி, சரோஜா ராஜபுரம், புத்திரன் திடல், மாத்தூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு திருக்கடையூரில் இருந்து செல்லும் தார் சாலை அமைக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகள் ஆகிய நிலையில் அந்த தார் சாலை தற்போது ஜல்லிக்கற்கள் பெய்து கொண்டும் குண்டு குழியுமாக காட்சியளிக்கிறது. மழை காலங்களில் சாலையில் உள்ள பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இச்சாலை வழியாகத்தான் திருக்கடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பல்வேறு கிராமங்களை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி பல்வேறு கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் அன்றாட திருக்கடையூர் செல்வதற்கு இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இச்சாலையின் இருபுறங்களிலும் அதிகளவு விளைநிலங்கள் உள்ளதால் விவசாயிகளும் இச்சாலையை நம்பியுள்ளனர். இந்நிலையில் இச்சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்து மதிப்பீட்டில் நபர் திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணி நடைபெற உள்ளது. இப்பணியை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் தொடங்கி வைத்தார்.